ஆண்டவர் டிஎம்எக்ஸ் முறுக்கு கம்பிகளின் அரசன்.
வணக்கம், இது மனிதா மனிதா சார். வணக்கம் சார்.
வணக்கம்ங்க. வணக்கம்
சார். இன்றைக்கு பிரதமர் நரேந்திர Modi கோயம்புத்தூர் வராரு. இயற்கை விவசாயிகள், தென்னிந்திய இயற்கை விவசாயிகள் கூட்டமைப்பு சார்பாக இயற்கை விவசாயிகள் மாநாடு நடத்துறாங்க. அதுல பங்கேற்க வருகிறார். அதுல எடப்பாடி பழனிசாமி அவரை சந்திப்பதற்கு நேரம் கேட்டிருக்கிறாரு. இன்னைக்கு சந்திக்க போகிறார்னு செய்திகள்ல சொல்றாங்க. ஆனா உள்ளுக்குள்ள நேரம் கேட்டிருக்கிறாருங்கிற செய்தியோட நின்னு போகுது. நேரம் கொடுக்கப்பட்டதா இல்லையாங்கிற விவரம் இல்லை. ஆனா தலைப்புல சந்திக்கிறார்னு போட்டிருக்காங்க. ஆஹ் இது ஒரு பக்கம் சார். இந்த தென்னிந்திய இயற்கை விவசாயிகள் கூட்டமைப்பு அப்படிங்கிறதுக்கு பின்னால இயற்கை விவசாயத்தை மட்டுமே அரசு ஆதரிக்கிறதா, இல்ல ஒரு பக்கம் ஜெனட்டிக்கல்லி மாடிஃபைடு எல்லா விஷயங்களும் அப்படியே படிப்படியாக களத்துல இறங்குதுங்கிற செய்திகள் இருக்கும்போது இந்த இயற்கை விவசாயத்தை ஆதரிக்கிறோம் அல்லது அவங்க மாநாட்டுல வந்து பேசுகிறோம்ங்கிறது என்ன விதமான அக்கறை அப்படிங்கிறது எனக்கு புரியல. முதல்ல அந்த விவசாய இயற்கை விவசாயிகள் மாநாடுல வந்து பங்கேற்பதை எப்படி சார் பார்க்க?
இயற்கை விவசாயிகள் மாநாட்டில் வந்து முழு மனதோடு பங்கேற்றால் நான் விவசாயத்தை இயற்கை மயமாக்குவதற்கு முயற்சி செய்வேன் முழுசாவே நினைச்சாருன்னா அது பாராட்ட தகுந்தது. ஆனா நம்முடைய பிரதமர் இது வரைக்கும் அது மாதிரி எதுவும் செய்யல. விவசாயிகளுக்கு இவர் அதிகமா செய்யலை. விவசாயிகள் வருமானத்தை இரட்டிப்பாக்குவேன்னு சொன்னாங்க. இப்போ இரட்டிப்பாக்கலைங்கிறது மட்டும் இல்லை, சில இடங்கள்ல வந்து ரியல் இன்கம் வந்து குறைஞ்சிருக்கு. ஒரு சின்ன உதாரணம் தர்றேன். ஆஹ் ரெண்டாயிரத்தி பதினாலுல வந்து என்னுடைய வருமானம் வந்து ஒரு நான் ஒரு விவசாயி, என்னுடைய வருமானம் முப்பதனாயிரம் ரூபாய் இருந்துச்சுன்னு சொல்லி வைங்க. இப்போ எனக்கு வந்து இன்னைக்கு என்னுடைய வருமானம் வந்து நாற்பத்தஞ்சாயிரம் ரூபாய் இருக்குன்னு பன்னெண்டு வருஷம் கழிச்சு. நமக்கு எது தெரியணும்னா வருஷத்துக்கு எட்டு பர்சன்ட் இன்ஃபிளேஷன் வருது. அப்ப இந்த பன்னெண்டு வருஷத்துல வந்து நைன்டி சிக்ஸ் பர்சன்ட் இன்ஃபிளேஷன் ஆயிருக்கு. அப்படின்னா இதுல வந்து முப்பதனாயிரம் ரூபாய்க்கு நான் எதை எந்த வாழ்க்கை தரத்துல இருந்தனோ அந்த வாழ்க்கை தரம் எனக்கு இன்னைக்கு வேணும்னா நான் ஐம்பத்தஞ்சாயிரம் ரூபாய் என் கையில இருக்கு, நைன்டி ஃபைவ் பர்சன்ட் கூடி இருக்கணும். ஆனா எனக்கு நாற்பத்தி ரெண்டாயிரம் ரூபாய் தான் இருக்கு, நாற்பத்தஞ்சாயிரம் ரூபாய் தான் இருக்குன்னா அப்ப என்னுடைய ரியல் இன்கம் வந்து குறைஞ்சு போயிருக்கு. இதுதான் பல இடத்துல நடந்திருக்கு. உங்களுடைய ஸ்டாட்டிஸ்டிக்கல் டிபார்ட்மெண்ட்டே வந்து என்ன சொல்றாங்க, இவங்க சிறு குறு விவசாயிகளுடைய விவசாயம் வந்து இது வருமானம் வந்து குறைஞ்சு போயிருக்குன்னு சொல்றாங்க. இதெல்லாம் வந்து எதுக்கு இவங்க அந்த மாதிரி அனாவசியம் வந்து வாக்கு கொடுத்தாங்க? அதுக்கப்புறம் வாக்கு பத்தியே பேசாம எல்லாரையும் பிச்சைக்காரங்களாக்குறாங்களா? விவசாயிகளுக்கு வந்து நான் மானியம் கொடுக்குறோம் மானியம் கொடுக்குறோங்கிறாங்க. மானியம் கொடுக்கறது வந்து தேவையில்லைன்னு நான் சொல்லல. சில விஷயங்கள்ல சில நேரங்கள்ல மானியம் தேவைப்படுது. ஆனா மானியம் மட்டுமே வாழ்க்கையா இருக்க முடியாது. அவங்களுக்கு தேவையான உபகரணங்கள் வந்து கொடுக்கும். அதுக்கு என்ன செய்யணும்னு சொல்லி யோசிக்கணும். அதை யோசிக்கிறதை விட்டுட்டு கவர்ச்சிகரமா வந்து வந்து பேசிட்டு போறதுல எந்த பிரயோஜனம் இல்லை. நம்முடைய பிரதமர் வந்து என்விரான்மெண்டல் கான்ஃபரன்ஸ் வந்து உலக அளவில் நடந்த போதே இது மாதிரி தான் கார்பனை குறைப்பேன்னு சொல்லி இத்தனை ஆண்டுகளுக்குள் குறைப்பேன்னு சொல்லி ரொம்ப பெருசா வாக்கு கொடுத்துட்டு வந்துட்டாரு. அதெல்லாம் ரொம்ப சீரியஸான கான்ஃபரன்சஸ். அங்க ஒரு வார்த்தை ஒரு நாட்டின் அதிபர் சொன்னார்னா அந்த வார்த்தை ரொம்ப சீரியஸா எடுத்துக்கப்படும். அதை பத்தி எந்த ஏற்பாடுமே பண்ணல. அதுக்கப்புறம் அப்புறம் நமக்கு உலக அளவுல என்ன மரியாதை இருக்கும்?
பின்னால ஒரு நாள் போய் அதை ஜும்லா அப்படின்னு சொல்ல முடியாதா சார்?
இல்ல, அந்த அளவு சொல்ல முடியாது. நம்மகிட்ட சொல்லிக்கலாம், நம்ம ஏமாந்த சோனையர்கள், அவங்ககிட்ட சொல்ல முடியாது, அது கஷ்டம்.
சொல்ல
அதனால இவர் விவசாயிகள் சங்கத்துக்கு வரட்டும், வர்ற யாராவது ஒருத்தராவது கேள்வி கேட்டும் சந்தோஷப்படுவேன். ஐயா எங்க வருமானம் ரெட்டிப்பாகுன்னு சொன்னீங்களே அது என்னாச்சு அப்படின்னு. ஆனா அப்படி கேட்டா
அந்த விவசாயிகள் மூன்று விவசாயிகள் சட்டம், வேளாண் சட்டங்கள் மூன்று சட்டங்கள் வந்ததும் அதை எதிர்த்து விவசாயிகள் பெரிய அளவுல ஓராண்டு காலத்துக்கும் மேல போராடியதும், அதுக்கப்புறம் போராட்டத்தை நிறுத்துவதற்கு செய்து கொண்ட ஒப்பந்தத்தை செயல்படுத்தாமல் விட்டதும், திரும்ப திரும்ப அவங்க போராட முயற்சிப்பதும் இவர்கள் தடுப்பதுமாக ஒரு கண்ணாமூச்சி விளையாட்டு அங்க நடந்துகிட்டு இருக்கிறத நம்ம அப்பப்போ செய்திகள்ல பார்த்துக்கிட்டே தான் இருக்கிறோம்.
அந்த விவசாயிகள் மேல தேச விரோத சட்டத்துல அப்படியே நடவடிக்கை எடுத்தாங்க, செக்ஷன் இன்வோக் பண்ணாங்க.
சட்டம்
அதாவது நமக்கு என்ன தெரியணும்னா, இப்ப நம்ம இங்க உட்கார்ந்துகிட்டு இருக்கோம், பஞ்சாப்ல உள்ள விவசாயிகள் குடும்பத்துல ஒரு, நான் I'm not talking about nuclear family, அப்பா அம்மா, அப்பா சித்தப்பா மாமா இந்த மாதிரி இருக்க குடும்பத்துல ஒரு மகனோ அல்லது ஒரு மருமகனோ ஆர்மியில இருப்பாங்க மினிமம், பரம்பரை பரம்பரையா அப்படி ஆர்மியில இருக்காங்க. லால் பகதூர் சாஸ்திரி ரொம்ப சிரமையா சொன்னார், ஜெய் ஜவான் ஜெய் கிசான் அப்படின்னு சொன்னார், ரொம்ப பொருத்தமா சொன்னார். இதெல்லாம் இவங்களுக்கு தெரியாது, நாட்டுடைய வரலாறு தெரியாது, நம்முடைய நாட்டுடைய பண்பாடு தெரியாது. இவங்களுக்கு தெரிஞ்சதெல்லாம் ஒன்னே ஒண்ணுதான், மனுஸ்மிருதியை இன்னும் ஏன் அம்பேத்கர் கன்சிடர் பண்ணவே இல்லை அப்படிங்கிற கேள்விதான் இவங்களுக்கு தெரியும். அது வழிதான் போவாங்க.
அந்த வகையில Tamilnadu ல தேர்தலில் ஜெயிக்கணும், அதுக்காக எடப்பாடி பழனிசாமி தலைமையில ஒரு கூட்டணின்னு சொல்லிட்டாங்க. எடப்பாடி பழனிசாமி நாளை சந்திப்பாரா அப்படிங்கிறது ஒரு கேள்வியாக இருக்குது. சந்திப்பதற்கு நேரம் கொடுத்த மாதிரியே இவர் சந்திக்க போறாருன்னு சொல்றாங்க. ஆனா OPS பழைய கூட்டாளிகள் யாரும் நேரம் கேட்கல,
இல்லை, இனிமே கேட்டு பிரயோஜனம் இல்லைங்கிற முடிவுக்கு வந்துட்டாங்க.
முடிவுக்கு வந்துட்டாங்க. அப்போ எடப்பாடி கிட்ட இருந்து அவங்க தள்ளி நிக்கிறாங்க, ரைட்டு. பிரைம் மினிஸ்டர்கிட்ட இருந்தும் தள்ளி போயிட்டாங்களா சார் அப்படின்னு அர்த்தமா?
இல்லை, இப்ப பிரைம் மினிஸ்டர் கூப்பிடுவார், தள்ளி போயிருவாங்க, தள்ளி போறதுக்கு இன்னொரு வாய்ப்பு இருக்கு அப்படின்னு தெரிஞ்சோடனே கூப்பிடுவார். இப்ப விஜய் பக்கம் போவாங்க, போனோடனே கூப்பிடுவார்.
ஆஹ் விஜய் பக்கம்
அல்லது விஜய் பக்கம் போனாலுமே சரி அங்கேயே சரியா நில்லுங்க, அவனும் நம்மளதான் அப்படின்னு சொல்லி சொல்லிடலாம் அப்படின்னு சொல்லலாம்.
இடையில அங்க கேதார்நாத் போறேன்னு சொல்லிட்டு போய் உள்துறை அமைச்சரை பார்த்த அதிமுகவினுடைய கடைசி விக்டிம் அப்படி சொல்ல முடியுமா தெரியல. இடையில அதுக்கப்புறம் எத்தனை பேரை எத்தனை பேரை டிஸ்மிஸ் பண்ணிருக்காருங்கிறது இருக்கு.
இப்போதைக்கு
அதனால கடைசி விக்டிம்னு சொல்ல முடியாது. செங்கோட்டையன் வந்து AIADMK ஒருங்கிணைக்கும் பணி தொடங்கி விட்டது அப்படின்னு சொல்றாரு. அப்ப அதுக்கு தான் பி எம் வராரா, அதைத்தான் சொல்றாரா?
இல்ல, அது அதை இப்ப சொல்ல இவர் இவர் கூடயே அவங்க நல்ல நெருங்கிய தொடர்புல இல்லைங்கிற மாதிரி காட்டிக்கிறாங்க. ஆனா நான் என்ன நினைக்கிறேன்னா, செங்கோட்டையனுக்கு இன்னும் வேர்ட்ஸ் ஆஃப் என்கரேஜ்மெண்ட் சொல்லப்படுது. நீங்க நினைக்கிறத நாங்களும் நினைக்கிறோங்க. ஆனா இன்னைக்கு நாங்க வெளிப்படையா சொல்ல முடியாது. எடப்பாடி இல்லாம இன்னொருத்தர் வந்தா நல்லா இருந்தா ADMK க்கு நல்லது, எங்களுக்கு இணக்கமானவர் வந்தா எங்களுக்கு நல்லது அப்படின்னு சொல்லி செங்கோட்டையன் சொல்லலாம்.
அது நீங்களாகவே நீங்களாகவே இருந்தீங்கன்னா எங்களுக்கு இரட்டிப்பு மகிழ்ச்சி.
செங்கோட்டையன் எங்களுக்கு இன்னும் நல்லது, இன்னும் நல்லது. என்ன ஒரு காலத்துல OPS மட்டும்தான் நினைச்சோம், OPS மட்டும்தான் நினைச்சோம், குனிந்து நில்லுங்கள் என்றால் ஊர்ந்து செல்வார்னு.
ரைட், அவ்வளவுதான்.
எங்க கிட்ட சசிகலாட்ட ஊர்ந்து செல்வதற்கு ஒருத்தர் இருந்தா எங்க கிட்ட ஊர்ந்து செல்வதற்கு ஒருத்தர் இருக்க மாட்டாரு அப்படின்னு நினைச்சோம். ஆனா அதை விட நீங்க பெட்டரா இருக்கீங்க அப்படிலாம் மனசுக்குள்ள நினைக்கலாம். நாடு கட்சி நாசமா போய்கிட்டு இருக்கு, கட்சிக்கு உள்ள தன்மானம் நாசமா போய்கிட்டு இருக்கு. இதை வந்து தெரிய உணர வேண்டியவங்க உணர்ந்தாங்கன்னா
ஒரு ஒரு வருடத்துக்கு கிட்டத்தட்ட ஒரு வருடத்திற்கு முன்னாலேயே அதிமுகவுக்கும் பாஜகவுக்கும் கூட்டணி இறுதி செய்யப்பட்ட ஒரு சூழல்ல அதற்கப்புறம் ஏன் சார் அவங்களோட கடந்த காலத்துல அதிமுகவோட இருந்த கட்சிகளாக இருந்தாலும் சரி, பாஜகவோட இருந்த கட்சிகளாக இருந்தாலும் சரி, அணிக்குள்ள ஏன் வந்து சேர மாட்டேங்கிறாங்க? ஜனவரியில டிசம்பர்ல எங்களுடைய மாநாட்டுக்கு பிறகு அப்படின்னு அந்த கூட்டணி விஷயத்தை இறுதி செய்வதற்கு அவங்க வந்து தயங்குவதற்கு அல்லது ஒத்திப்படுவதற்கு என்ன காரணம்? இன்னொரு ஆப்ஷன் இருக்கிறது மட்டும்தான்.
விஜய்
அதான் அதான்
இல்ல, விஜய் ஃபேக்டர் ஒன்று இருக்கு. விஜய் வந்ததுக்கு அப்புறம் இவர் அவர் வந்து வாக்குகளை பிரித்து விடுவார். அதாவது விஜய் பெரிய வெற்றி அடைவார்னு யாருக்கும் நம்பிக்கை இல்லை. ஆனா அதிமுகவுடைய வாக்குகளை பிரித்து விடுவார்னா நம்ம ஜெயிக்கிறது சான்ஸ் இல்லாம போயிரும் அப்படின்னு நினைக்கிறாங்க. இந்த நேரத்துல வந்து திமுக எச்சரிக்கையோடு இருக்கணும். பீகார்ல இருந்து ஒரு பாடம் படிச்சுக்கணும். சின்ன கட்சிகள் தானேன்னு சொல்லிட்டு India கூட்டணி சில கட்சிகள்கிட்ட தொடர்ந்து முயற்சி எடுக்கல. அது வந்து அவங்களை பெருசா பாதிச்சிருச்சு. One point five percent two point five percent vote bank உள்ளவங்க கூட நிச்சயமா சொல்லணும், முதல்ல திமுக கூட்டணியில வர்றீங்கன்னா நீங்க திமுகவுடைய கொள்கை கோட்பாடு, இந்த கூட்டணியுடைய கொள்கை கோட்பாடு ஆதரிக்கிறீங்கன்னு சொல்லுங்க அப்படிங்கிற வாக்குறுதியை வாங்கிட்டு அவங்க ஓப்பனா அந்த ஸ்டேட்மெண்ட் கொடுக்க சொல்லிட்டு அதுக்கப்புறம் அவங்களை வந்து கூட்டணியில சேர்த்துக்கணும் அப்படின்னு சொல்லி நான் நினைக்கிறேன். எவ்ரி பை கவுண்ட்ஸ் இன்னைக்கு உள்ள நிலைமை அதுதான்.
ஏன்னா இறுதி பட்டியல்ல எத்தனை வாக்குகள் இருக்கும் இருக்காது அப்படிங்கிறது உறுதியாக தெரியாது.
ஆமா,
அதுக்கப்புறம் என்ன என்ன மன்றாடினாலும் பலன் இல்லை. நீதிமன்றத்துக்கு போனா அவங்க ஹியரிங் எடுக்கிறதுக்கு முன்னாடி தேர்தல் அறிவிப்பு வந்துருச்சுன்னா, தேர்தல் அறிவிப்பு வந்ததுக்கு அப்புறம் நாங்க தலையிட முடியாது, தேர்தல் வழக்காக
இல்ல பீகார் மாதிரி இல்லைங்க, பீகார் மாதிரி இங்க இருக்காதுங்க. அதாவது நான் சொல்றேன், இப்போ எனக்கு என்னுடைய நெருங்கிய நண்பர் ஒரு பத்திரிகையாளருடைய வீட்டுல வந்து முக்கால் மணி நேரம் உட்காந்துருந்தாங்க. அவர் கேட்ட கேள்விக்கெல்லாம் பதில் சொல்லிட்டு இந்த பிஎல்ஓ இப்படி ஒரு இடத்துல ஒரு இடத்துல முக்கால் மணி நேரம் உட்கார்ந்து இருந்ததுனாலதான் அவருக்கு தெளிவு இருந்தது. அப்படிதான் இருக்கு அந்த ஃபார்ம். அப்போ ஒவ்வொரு இடத்துலயும் முக்கால் மணி நேரம் உட்காந்தா இவங்க எப்படி ஒரு மாசத்துக்குள்ள எல்லாத்தையும் முடிக்க முடியும்? இப்ப இன்னொன்னு என்னன்னா, இதுல நிறைய பேருக்கு ரிஜெக்ட் ஆகிறது சான்ஸ் இருக்கு. ஆனால் திமுக இன்னைக்கு வெளிப்போட இருக்குன்னு நினைக்கிறேன். அந்த ரிஜெக்ட் ஆன அத்தனை பேரும் சேர்ந்து ஒட்டுமொத்தமா வந்து ஒரு பிஎல் போட்டாங்கன்னா என்ன ஆகும்? பப்ளிக் ரிசல்டிகேஷன் பீகார்ல போடல, இங்க போட மாட்டாங்கன்னு என்ன உறுதி இருக்கு? நான் நான் ஒரு ஒரு பேசிய கேட்கிறேன். இருபது லட்சம் பேர் அது முப்பது லட்சம் பேர் வந்து கையெழுத்து போட்டு தங்களுடைய ஆதார் கார்டு ப்ரூஃப் எல்லாம் கொடுத்து சுப்ரீம் கோர்ட்ல ஒரு கேஸ் போடுறாங்கன்னு வைங்க, அது சுப்ரீம் கோர்ட் ரிஜெக்ட் பண்ணிட முடியுமா? அதனால இன்னைக்கு அதை சுப்ரீம் கோர்ட் வந்து மறுபடியும் வந்து இது இது சொல்ல முடியும், நீங்க வந்து தேதி எக்ஸ்டெண்ட் பண்ணுங்க, இந்த கேஸ் அத்தனையும் டிஸ்போஸ் பண்ணுங்கன்னு சொல்ல முடியும்.
அர்ஜென்சி ஒண்ணும் இல்லை, தள்ளி போட முடியுமா சார்?
They can do it சொல்ல முடியும்.
சொல்ல முடியும்.
இந்த ரெசிடியூவல் அத்தாரிட்டின்னு ஒன்று இருக்கு சுப்ரீம் கோர்ட்டுக்கு. அதன் கீழே எந்த ஆர்டர் வேணாலும் யார் மேல வேணாலும் கொடுக்க முடியும். இதுல ரெசிடியூவல் ஆர்க்கே போக வேண்டியதில்லை. ஆர்பி ஆக்டுக்கு நீச்சே கீழேயே இவங்க வந்து கொடுக்க முடியும். அதுல கட்சிகள் வந்து வெளிப்போட இருக்கணும், கட்சிகள் வெளிப்போட இருக்கணும்.
அதுக்கு அதுக்கு அதுல முற்றிலும் எதிர்பாராத விதமாக இன்னொரு இடையூறு அல்லது இன்னொரு சிக்கல் அதுக்குள்ள வருது. ஊழியர்கள் வந்து போதுமான ஊழியர்கள் இல்ல, பணிச்சுமை ரொம்ப அதிகமாக இருக்கு, பயிற்சியும் போதுமானதாக இல்லை, யாரு கேட்கிற கேள்விக்கும் எங்களால பதில் சொல்ல முடியல. அந்த அழுத்தம், நீங்க வந்து டார்கெட் பிக்ஸ் பண்ணி குறுகிய காலத்துக்குள்ள எங்க கிட்ட அந்த வேலையை செய்ய சொல்றீங்க, நாங்க டே டு டே அஃபேர்ஸ்ல செய்ய வேண்டிய வேலைகளையும் செஞ்சுட்டு அடிஷனலாக இந்த வேலைகளை செய்ய வேண்டியது இருக்கு. அந்த பணிச்சுமை தாங்க முடியாம, அந்த அழுத்தங்கள் அதிகாரிகளிடத்துல இருந்து வரக்கூடிய அழுத்தம் தாங்க முடியாம கேரளால ஒரு பிஎல்ஓ தற்கொலை செய்து கொண்டார். இங்க ஒரு ஊழியர் வந்து தற்கொலை முயற்சிக்கு போயிட்டாங்க, ஆனா பிழைச்சிருக்கிறாங்க தமிழ்நாட்டுல. அதை தொடர்ந்து வருவாய் அலுவலர் சங்கம் அவங்க வந்து பணியை புறக்கணிக்கிறது அப்படிங்கிற மாதிரியான ஒரு ஸ்டாண்டும் எடுக்கிறாங்க. எங்களுக்கு அடிஷனலா செய்ய முடியல அப்படின்னு. கேரளாலையும் அதே ஸ்டாண்ட் எடுத்திருக்கிறாங்க. கேரளால வருவாய்த்துறைக்குள்ள இருக்கக்கூடிய வேலைகளை அவங்க செய்யறாங்க, கூடுதலாக எஸ்ஐஆர் பணிகளை செய்யறது இல்லை அப்படின்னு இருக்கிறாங்க. இந்த எம்ப்ளாயி மேற்கு வங்கத்திலயும் அதே பிரச்சனை இருக்கு, சில இடங்கள்ல அந்த மாதிரி பிரச்சனைகள் இருக்கு. எல்லா இடத்துலயும் மாநில அரசு வந்து ஒழுங்கு நடவடிக்கை எடுக்கப்படும், அதாவது தேர்தல் ஆணையத்துக்காக தேர்தல் ஆணையம் சொல்லுது ஒழுங்கு நடவடிக்கை எடுக்கப்படும், ஊதியம் நிறுத்தப்படும் உங்களுக்கு அப்படின்னு எல்லாம் அச்சுறுத்துகிறார்கள். எப்படி அந்த சிக்கல் எப்படி சார் இருக்கு?
அதாவது ஒருத்தங்க ஒருத்தங்க இறந்து போயிட்டாங்கிறதுனால நான் வந்து உடனடியாக வேலையை நிப்பாட்டுறேன்னு சொல்ல மாட்டேன். ஏன்னா மற்ற யாரும் இறந்து போல, அவங்களுக்கு மன அழுத்தத்தை தாங்கக்கூடிய தைரியம் இல்லை. இந்த மன அழுத்தத்தை கொடுக்கறதுங்கிறது அந்த இறந்தவங்களுக்கு மட்டும் இல்லை, எல்லாருக்கும் கொடுக்குறாங்க. அதைத்தான் நம்ம எல்லாருக்குமே அந்த மன அழுத்தம் இருக்கு. அப்ப அந்த மன அழுத்தம் வந்து எல்லாருக்கும் இருக்கும் பொழுது இந்த மாதிரியான நாங்க வந்து ரெவன்யூ ஒர்க் மட்டும்தான் பார்ப்போம்னு கேரளா சொல்றதும், நாங்க எதையுமே பார்க்க மாட்டோம்னு இங்க சொல்றதும், மேற்கு வங்கத்தில் சொல்றதும் நடக்குது. இதுக்கு முன்னாடி மேற்கு வங்கத்துல எழுபத்தி ஏழுல இருந்தே அவங்க வந்து என்ன முடிவுக்கு வந்தாங்க, இதை நம்ம கவர்மெண்ட் சர்வெண்ட் எனுமரேஷன் தானே நடக்கும் நேரம், டோர் டு டோர் எனுமரேஷன் நடக்கும். அப்ப அவங்க சொன்னாங்க, நம்ம கவர்மெண்ட் சர்வெண்ட் இதை கொடுக்க வேண்டாம், அன்எம்ப்ளாய்டு கிராஜுவேட் யூத் இருக்காங்கல்ல அவங்ககிட்ட கொடுப்போம். அப்படிதான் நடந்தது. அப்படி நடந்தது ரொம்ப எளிதா அந்த பையங்களுக்கும் ஒரு உற்சாகம், ஒரு கவர்மெண்ட் அந்தஸ்தோட நம்ம போய் நிக்கிறோம், கேள்வி கேட்கிறோம், பதில் குறிச்சுக்கிறோம் அப்படின்னு அவங்களுக்கும் ஒரு உற்சாகம். கடைசியில இது வந்து வெரிஃபை பண்ற பொறுப்பு வந்து நீங்க தாசில்தார்னு இங்க ஜெனரல் அட்மினிஸ்ட்ரேட்டர் வச்சிருக்கீங்க, மேற்கு வங்கத்துல பிடிஓ தான் ஜெனரல் அட்மினிஸ்ட்ரேட்டர். பிடிஓ ஆஃபீஸ் போவோம், அவர் தான் அசிஸ்டன்ட் ரிஜிஸ்ட்ரேஷன் ஆஃபீஸர், எலக்ட்ரல் ஏஇஆர்னு சொல்லுவோம், assistant electoral election registration officer. Returning officer தான் ரிஜிஸ்ட்ரேஷன் ஆஃபீஸரா இருப்பார். அவருக்கு கீழே வேலை பார்க்குற அசிஸ்டன்ட் ரிட்டர்னிங் ஆஃபீஸர் எல்லாரும் அசிஸ்டன்ட் எலெக்ஷன் ரிஜிஸ்ட்ரேஷன் ஆஃபீஸரா இருப்பாங்க. அதான் முறை. அப்ப இந்த பிடிஓ எல்லாரும் அது மாதிரி ஏறுவார். அப்போ அவங்க வந்து வெரிஃபை பண்ணிட்டு கடைசியில் ஃபைனலைஸ் ஆகும். இப்போ அதே நேரத்துல கவர்மெண்ட் ஆஃப் தமிழ்நாட்டுல வந்து கவர்மெண்ட் எம்ப்ளாயிஸ் தான் பண்ணாங்கன்னு நினைக்கிறேன். ஆனா அந்நியாரம் இது இவ்வளவு பணிச்சுமை கிடையாது. ஏன்னா அவங்களுக்கு வெரிஃபை பண்றதுக்கான ஒரு மதர் ரோல் இருந்தது. அந்த மதர் ரோல் இருந்து அவங்க வந்து அடிஷன் அண்ட் டிலிஷன் பண்ண வேண்டும்.
டியூரேஷன் டியூரேஷன் டியூரேஷன்
ஆமா, ரொம்ப ஈஸி அவங்களுக்கு. டியூரேஷன் இருந்தது. இன்னைக்கு டியூரேஷன் இல்ல, மதர் ரோல் இல்ல. டூ தௌசண்ட் டூல வந்து சொந்தக்காரங்க யாராவது எலெக்ஷன் ரோல் இருந்தாங்களான்னு தொண்ணூத்தாறு வயசு பாட்டியை கேட்டாங்களாம். தொண்ணூத்தாறு வயசு பாட்டிக்கு election roll election roll two thousand டூல யாருக்கு சொந்தக்காரங்க இருந்திருப்பாங்க? இப்ப இப்படி எல்லாம் கேட்கறாங்க. ஏன்னா மெக்கானிக்கலா கேள்வி கேட்கறாங்க. ஏன்னா அதுல என்ன இருக்கோ அதை தானே கேள்வி கேட்க முடியும். அப்ப இத்தனை இருக்கும் பொழுது போற இடத்துல இவங்களுக்கு வந்து பணிச்சுமை அதிகரிக்கிறது மட்டும் இல்ல, யாராவது நாலு பேர் கேள்வி கேட்காம இருப்பாங்களா? செய்யறது இவங்களா செய்யறாங்க, என்னங்க இந்த மாதிரி எல்லாம் கேள்வி கேட்டுட்டு இது யாருக்கு ஏன் பதில் சொல்ல முடியும்னு கேள்வி கேட்காம இருப்பாங்களா? எத்தனை வீட்டுல அது மாதிரி கேள்வி வாங்குவாங்க? இப்ப நவம்பர் நாலாம் தேதிக்கு அப்புறம் உண்மை என்ன? நவம்பர் நாலாம் தேதிக்கு அப்புறம் தமிழ்நாட்டுல இருக்க நீங்க யாருமே ஓட்டர் கிடையாது. இதுதான் உண்மை.
ஆமா
ஒருத்தர் கூட ஓட்டர் கிடையாது. இப்ப ஃபைனல் லிஸ்ட் வந்ததுக்கு அப்புறம் யார் யார் பேர் இருக்கோ அவங்க மட்டும் தான் ஓட்டர், மத்த யாரும் கிடையாது. இதுக்கு முன்னாடி நிலைமை அப்படி இருந்தது கிடையாது. அதனால இதுல ஏகப்பட்ட குழச்ச இது சிக்கல்கள் இருக்கு.
கிடையாது.
அதனாலதான் எம்ப்ளாயிஸ் எம்ப்ளாயிஸுக்கு வழக்கமா கவர்மெண்ட் என்ன சொல்லுவாங்க, வேலை பார்க்கலன்னா சம்பளத்தை நிப்பாட்டிடுவோம். அது மட்டும் இல்ல, சம்பளத்தை நிப்பாட்டுறதுங்கிறத விட இன்னொரு கொடுமையான ஒரு காரியம் கவர்மெண்ட் ரூல் இருக்கு. உங்களுடைய சர்வீஸ் பீரியடை கட் பண்ணிடுவோம். இப்ப இருபத்தி ரெண்டு வருஷம் ஒருத்தர் சர்வீஸ் பண்ணிருப்பாரு, இந்த நாலு நாள் வேலை பார்க்கலன்னா இருபத்தி ரெண்டு சர்வீஸ் கட்டு, அவருடைய சீனியாரிட்டி எல்லாம் கட்டு.
கட் பண்ணு.
நாலாவது நாள் கழிச்சு புதுசா வேலை சேர்ந்த மாதிரி பண்ண முடியும். இதுக்கெல்லாம் கவர்மெண்ட்ல வந்து கொடுமையான ப்ரொவிஷன்ஸ் இருக்கு. அந்த கொடுமையான ப்ரொவிஷன்ஸ் வந்து எப்ப இது யூஸ் பண்ணணும்? தேச விரோத செயல்களில் ஈடுபடுற மாதிரி யாராவது செஞ்சாங்கன்னா அந்நியாரும் யூஸ் பண்ணா புரிஞ்சுக்க முடியும். இதுல எந்த தேச விரோத செயல் இருக்கு? அதனால இந்த பிரச்சனை எல்லாமே வருது. இந்த
எஸ்ஐஆர் வந்து தேசபக்த பணி சார், தேசபக்தியில உள்ள பணி பணி.
கண்டிப்பா கண்டிப்பா கண்டிப்பா
அத அந்த அதுக்கு தாமதமாகற மாதிரி நீங்க வந்து ஒர்க் டு ரூல் அந்த மாதிரி ஏதாவது சொன்னீங்கன்னா அது வந்து தேச விரோத செயல் தானே. அதனால பணி நீக்கம் உட்பட எல்லா விஷயங்களையும் செய்வோம். ஆனா இன்னும் அந்த மாதிரி சொல்லல, ஒழுங்கு நடவடிக்கை எடுக்கப்படும்னு சொல்றாங்க, ஊதியத்தை நிறுத்துவோம்னு சொல்றாங்க.
ஆமா, கடைசியில ஒரு செட்டில்மெண்ட்டுக்கு வருவாங்க, ரெண்டு பேரும் சேர்ந்து ஒரு செட்டில்மெண்ட்டுக்கு வருவாங்க.
அது
ஆனா government of Tamil Nadu perhaps they will draw the attention of the election commission. எங்களுக்கு இத்தனை சிக்கல் இருக்குன்னு நான் கேள்விப்பட்டு நயினார் உடனடியா DMK ஸ்டாலின் இதை தூண்டி விடுறாருன்னு சொல்லி சொன்னாராம். தூண்டி விட்டு ஸ்டாலினுக்கு ஸ்டாலினுக்கு என்ன லாபம் இருக்கு?
ஆ ஆமா
இதை தூண்டி விட்டா எஸ்ஐஆர் வந்து கம்ப்ளீட் ஆகல, அதனால நாங்க எலெக்ஷனை போஸ்ட்போன் பண்றோம் அப்படின்னு சொல்ல முடியுமே எலெக்ஷன் கமிஷன்? அப்படி சொன்னதுக்கு அப்புறம் உங்க டென்யூர் முடிஞ்சிருச்சு, அதனால நாங்க கவர்னர் ரூல் கொண்டு வர்றோம் அப்படின்னு இந்த ஒன்றிய அரசு சொல்ல முடியுமே? அப்ப ஸ்டாலின் எதுக்கு இந்த மாதிரி தூண்டி விட போறாரு? ஏதாவது லாஜிக் இருக்கா? There's no logic in this. அவங்கவுங்க விருப்பம் போல எல்லாருமே பேசுறாங்க. நேத்து தான் நயினார் பேசினாரு, இருநூறு தொகுதிகளுக்கு மேல் வெற்றி பெறுவோம்னு. அவ்வளவு கான்பிடண்டா பேசினாரு. இன்னைக்கு ஏன் எங்களுக்கு வந்து எஸ்ஐஆர் பத்தி இப்படி அப்படின்னு சொல்லி பேசுறாருன்னு தெரியல.
அவங்களுக்கு தெரியுமா சார்? BJP க்கு தெரியுமா எந்த வாக்குகள் போக போகுது, எந்த வாக்குகள் இருக்க போகுதுன்னு?
அக்யூரேட்டா தெரியாது, ஆனா இப்ப உத்தேசமா தெரியும்.
உத்தேசமா தெரியும்.
ஏன்னா இதெல்லாம் போக்கு இல்ல இல்ல இருங்க, இப்படி சொல்றேன், எதெல்லாம் போகும்னு தெரியாம இருக்கலாம், எதையெல்லாம் போக்கடிக்கணும்னு தெரியும், எல்லாம் தெரியும்.
சரி. ஃபீல்டுலயும் திமுக தொண்டர்கள் அவங்க பிஎல்ஓஸ் வேலை செய்யறாங்கன்னு ஒரு பக்கம் செய்தி இருக்கு. நமக்கு கமெண்ட்ஸ்ல போட்டவர் ஒருத்தர் சொல்றாரு, அதெல்லாம் வந்து மேல இடத்துல தகவல் சொல்றாங்க, களத்துல அவங்க எல்லாம் ஆக்டிவா எல்லாம் வேலை செய்யல, சில இடங்கள்ல செய்யறாங்க, சில இடங்கள்ல செய்யல, ஆனா எல்லாருமே வேலை செய்யறதாக தலைமைக்கு மட்டும் செய்தி அனுப்பிடுறாங்க அப்படின்னு எங்க பகுதியில எல்லாம் வேலை நடக்கல சார்னு ஒருத்தர் கமெண்ட் போட்டிருக்காரு, நம்ம வீடியோல கமெண்ட் போட்டிருக்காரு.
இல்ல ரெண்டு ரெண்டுமே உண்மையா இருக்கும்.
அது எங்கேயாவது
சில இடங்களில் வேலை பார்க்கறாங்க, சில சில இடத்துல வேலை பார்க்கலங்கிறது உண்மையா இருக்கும். இன்னைக்கு கட்சியில எல்லாம் வந்து திமுகவுல மற்ற கட்சிகளோட ஒப்பிடும் பொழுது திமுக, கம்யூனிஸ்ட் கட்சிகள், விசிக, இதுல மற்ற கட்சிகளோட ஒப்பிடும்போது தொண்டர்களுடைய ஒத்துழைப்பு வந்து அதிகமா இருக்கு. மற்றபடி மற்ற கட்சிகள்ட்ட இன்னைக்கு தொண்டர்களுடைய ஒத்துழைப்பு நின்று இருக்கு. இந்த கட்சியிலே தொண்டர்கள் ஒத்துழைப்பு ஒரு காலத்துல இருந்த மாதிரி இல்லை. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதுகள்ல திமுக வந்து அரசுக்கு எதிராக போராட்டம் நடத்தினாங்க. அண்ணா தலைமையில போராட்டம் நடத்தினாங்க. அண்ணா ஜெயிலுக்கு அனுப்பி வைக்கப்பட்டார். ஜெயிலுக்கு நிறைய பேர் போனாங்க. கலைஞர் வந்து பாளையங்கோட்டை ஜெயில இருந்தாரு. இது மாதிரி நிறைய பேர் தலைவர்கள் போனாங்க.
தொண்டர்களுக்கு வந்து அந்நேரம் நைன்டீன் ஃபார்ட்டி செவன் வரைக்கும் என்ன ட்ரைனிங் இருந்தது போலீஸுக்கு? காங்கிரஸ் தொண்டர்களை அடிச்சு நொறுக்கணும், அதுதான் அவங்களுக்கு இருந்தது. அதாவது எதிர்கட்சியை அடிச்சு நொறுக்கணும். அப்ப இன்னைக்கு எதிர்கட்சி திமுக. அடிபட்டு மண்டையில ரத்தம் வந்து சொட்டு சொட்டா ரத்தம் செதறி போனவங்க எல்லாம் எத்தனையோ பேர் இருந்தாங்க. ஆனா அந்த அந்நேரம் வந்து அவங்களுக்கு வந்து அவங்க நினைச்ச சொல்லிக் கொடுத்த கொள்கை மேல பற்று இருந்தது. இன்னைக்கு அப்படிப்பட்ட பற்று இருக்குன்னு சொல்லிட்டு எந்த கட்சியை பத்தியுமே ஹண்ட்ரட் பர்சன்ட் இருக்குன்னு சொல்ல முடியாது. இருக்கிறதுல அதிகமா இருக்குது நான் சொன்னபடியே DMK க்கு இருக்கு, விசிகாவுக்கு இருக்கு, கம்யூனிஸ்ட் கட்சிகளுக்கு இருக்கு. இன்னும் சொல்ல போனா கம்யூனிஸ்ட் கட்சிகளுடைய ப்ரொபோர்ஷன் வந்து ஜாஸ்தி, அவங்களுடைய எண்ணிக்கை கம்மி, ஆனா ப்ரொபோர்ஷன் வந்து ஜாஸ்தி.
ஜாஸ்தி. நாற்பத்தி எட்டுல கட்சி தடை செய்யப்பட்டது. ஊழியர்கள் எல்லாரும், கட்சியினுடைய தொண்டர்கள் எல்லாரும், தலைவர்கள் எல்லாரும் வேட்டையாடப்பட்டார்கள். பல்வேறு தலைவர்கள் கொல்லப்பட்டார்கள். சிறையில பா பாதி நாள் முடிஞ்சு போச்சு, சிறையில இருந்தாங்க. அதற்கு பிறகு தெலுங்கானா ஸ்ட்ரகிள், பிப்டிஸ்ல தெலுங்கானா ஸ்ட்ரகிள் நடந்தது, விவசாயிகள் போராட்டம். அதுலயும் ஆயிரம் பேருக்கு மேல உயிர் தியாகம் செய்திருக்கிறாங்க. பல் பல ஆயிரம் மக்கள் வந்து வாழ்க்கையை இழந்திருக்கிறாங்க, சிறையில இருந்திருக்கிறாங்க. அதற்கு பிறகு சிக்ஸ்டீஸ்ல மேற்கு வங்கத்துல எழுந்த விவசாயிகள் எழுச்சி, அதன் காரணமாக மிகப்பெரிய இழப்புகளை சந்திச்சிருக்கிறாங்க. அட்வென்ச்சராக போய் அட்வென்ச்சரிஸ்டா போனதுனால மிகப்பெரிய சேதத்தை அவங்க எதிர்கொண்டிருக்கிறாங்க. ஆனா இப்போ வந்து என்ன தகரத்தை கண்டுபிடிச்சு உண்டியல் தயாரிச்சு கட்சி நடத்துறவங்கன்னு ஏகத்தாளமாக இங்க பேசிட்டு இருக்கிறத எல்லாரும் கேட்டுட்டு இருக்கிறோம்.
அப்படி பேசுறேன். ஜோதிபாசு முதலமைச்சர் இருந்தபோது நார்த் தம்தம்னு ஒரு முனிசிபாலிட்டி இருந்துச்சு என்னுடைய ஜூரிஸ்டிக்ஷன்ல. நான் north twenty four Pargana additional collector இருந்தேன். Additional district magistrate plus full powered collector. அந்த டிஸ்ட்ரிக்ட் உருவாக்கணுங்கிறதுக்காக என்னுடைய கலெக்டருடைய முழு அதிகாரத்தை எனக்கு கொடுத்தது. அங்க நார்த் தம்தம்னு ஒரு முனிசிபாலிட்டி, எனக்கு கீழே ஒரு என்னுடைய நிர்வாகத்துக்கு கீழே ஒரு நாற்பதுக்கு மேல முனிசிபாலிட்டி இருந்தது. வெஸ்ட் பெங்கால் வந்து நிறைய முனிசிபல் ஏரியா ஜாஸ்தியா உள்ள இடம் அது. இந்த நார்த் தம்தம் முனிசிபாலிட்டி கொஞ்சம் யோசிச்சு பாருங்க, மொத்தத்துல வந்து வெஸ்ட் பெங்கால் ஃபுல்லா வந்து ஒரு நூத்தம்பது முனிசிபாலிட்டி இருக்கும்னா நார்த் தம்தம் முனிசிபாலிட்டி எவ்வளவு சிறுசா இருக்கும். அந்த நார்த் தம்தம் முனிசிபல் சேர்மன் வந்து ஜோதிபாசுக்கு வந்து DO letter எழுதுவார், டெமி அபிஷியல் லெட்டர். ஜோதிபாசு மூணு நாள் அதுக்கு பதில் போடுவாரு. எனக்கு ஒரே அதிசயம், அவர் நல்லா பேசுவார் எல்லார்ட்டையும். நான் அவர்கிட்ட போய் இதுக்கு மீட்டிங் முனிசிபல் இவங்க சேர்மன் மீட்டிங்லாம் வந்து இதுல வச்ச போது மீட்டிங் முடிஞ்சோன்னு சொன்னேன், நீங்க கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணுங்க, I want to talk to you. உடனே அவர்கிட்ட அதுக்கப்புறம் கேட்டேன், அது என்ன நீங்க ஸ்பெஷல், உங்களுக்கு வந்து இது பண்றாரு, DO letter எழுதுறது மட்டும் இல்லை, எனக்கு காப்பி வேற அனுப்புறாரு, அதுக்கு என்ன அர்த்தம், அவருக்கு DO letter அனுப்பியிருக்கேன், உடனடியாக செஞ்சு முடிங்க அப்படின்னு எனக்கு இன்ஸ்ட்ரக்ஷன், என்ன உங்களுக்கு இடையில உள்ள உறவு அப்படின்னு. அவர் ரொம்ப கூலா சொன்னாரு, இல்ல அந்நேரம் கம்யூனிஸ்டுகள்லாம் வேட்டையாடிட்டு இருந்தாங்க, ஜோதிபாபு வந்து எங்க வீட்டுல தான் இருந்தாரு. ஓ, இது மாதிரி அடிமட்டத்துல உள்ளவங்ககிட்ட அவங்களுக்கு ஜோதிபாசு பரிசாலுங்கிற டிஸ்ட்ரிக்ட்ல உள்ள ஒரு பெரிய ஜமீன்தாருடைய பையன், எல்லாருக்கும் தெரியும்.
ஓ,
பங்களாதேஷ்ல வந்து ஜோதிபாசுக்கு வந்து ஒரு நாட்டுடைய ஹெட்டுக்கு, ஹெட் ஆஃப் the ஸ்டேட்டுக்கு என்ன மரியாதை கொடுப்பாங்களோ அந்த மரியாதையை கொடுத்து அவர் அங்க மீட்டிங் போயிருந்தோது நடத்தினாங்க. ஏன்னா he was a tall leader, சந்தேகமே இல்லாம. இப்போ அப்படிப்பட்ட ஒரு மனிதர் இதுல போய் லண்டன்ல கேம்பிரிட்ஜ் எல்லாம் போய் படிச்சுட்டு வந்த மனிதர் சாதாரண ஜனங்கள் கூட வந்து உட்கார்ந்தார். சாந்தி கட்டக்னு ஒரு மினிஸ்டர் இருந்தார். அந்த மினிஸ்டருடைய குவாலிபிகேஷன் என்ன அப்படின்னா, இவருக்கு போலிங் ஏஜென்ட்டா இதுல வந்து எலெக்ஷன்ல கவுண்டிங் ஏஜென்ட்டா இருக்கிறதுக்கு தயாரா இல்லாத நேரம் கம்யூனிஸ்ட் கட்சிக்காரங்களுக்கு. அந்நேரம் சாந்தி கட்டக்கு வந்து ஜோதி பாசுடைய போலிங் ஏஜென்ட். அவர் என்கிட்ட சொல்லுவார், அந்நேரம் போலிங் ஏஜென்ட்டா இருந்தேன், நீ தான் போலிங் பத்தி எவ்வளவு விவரமா இருக்கீங்க, இங்க நீ முனிசிபல் இதுல எம்எல்ஏ ஆக அப்படின்னு என்கிட்ட வந்து ஜோதிபாபு சொன்னார். ஒருத்தர் கூட ஜோதிபாபு தலைவர்னு கூப்பிட்டது இல்லைங்க, ஜோதி பாபுன்னு தான் சொல்லுவாங்க. சீஃப் மினிஸ்டர்னு சொன்னது இல்ல, தலைவர்னு சொன்னது ஜோதிபாபு சொன்னாரு அப்படிமா. அந்த நெருக்கம் வந்து அவங்களுக்கு ரொம்ப பெரிய உதவியா இருக்கு. என்ன இன்னைக்கு இளைய சமுதாயத்துல அந்த நெருக்கத்தை உருவாக்க தவறுனது ஒரு காரணம் மார்க்ஸ் இது சிபிஎம் வந்து அங்க பவர் லூஸ் பண்ணதுக்கு. ஆனா ஜோதிபாசு பீரியட்லையும் சரி, புத்ததேவ பீரியட்லையும் சரி, அந்த இறுக்கம் வந்து குறையவே இல்லை. அதே மாதிரி தான் இவங்களுக்கு கலைஞருக்கு வந்து முதல்ல இருநூத்தி முப்பத்தி நாலு கான்ஸ்டுவன்சி இல்ல, if I remember correctly ஒரு இருநூத்தி பதினாலு என்னமோ கான்ஸ்டுவன்சி இருந்தது. அந்நேரம் திமுகவுடைய ஒவ்வொரு தொகுதியிலையும் உள்ள இவங்க ஒன்றிய ஒன்றிய செயலாளர்கள், கட்சியில் உள்ள உறுப்பினர்கள், பதவி வைக்கிறவங்க அத்தனை பேர் பேரும் கலைஞருக்கு தெரியும். இப்ப கலைஞர் வந்து முதலமைச்சர் ஆகும்போது நெடுஞ்செழியன் முதலமைச்சர் ஆகலைன்னா அதுக்கு முக்கியமான காரணம் என்னன்னா கட்சியையும் கட்சி தொண்டர்களையும் இவர் மாதிரி அறிஞ்சவர்கள் கிடையாது நெடுஞ்செழியன். சோ இதெல்லாம் ரொம்ப முக்கியமான காரணம். இன்னைக்கு வந்து அப்படி தலைமை பண்பு வந்து அப்படி இல்லாதவங்கள அல்ல, ஆனா தொண்டர்கள் வந்து இன்னைக்கு முந்தி எத்தனையோ காரணங்கள் இருக்கு. ஆரம்பிக்கிறதுனா சரி, எக்கனாமிக் லிபரலைசேஷன் வந்து ஆரம்பிக்கணும்.
ஓ ஓவரால் ஓவர் அதுதான் சார் சொல்ல வந்தேன். ஓவராலா சூழல் வந்து வர்த்தகமயமான ஒரு நிலைமையில அன்னைக்கு வந்து கம்யூனிஸ்ட் கட்சியா இருந்தாலும் சரி, காங்கிரஸ் கட்சியா இருந்தாலும் சரி, ஆர் எஸ் எஸ் காரங்களாக இருந்தாலும் சரி, அந்தந்த பகுதிகளில் போறாங்களோ அந்த தோழர்கள் வீட்டுல தானே தங்கணும்.
ஆமா ஆமா ஆமா
இப்ப எல்லாம் ஸ்டார் ஹோட்டல்ல தானே இருக்கிறாங்க.
ஆமா எல்லா மீட்டிங்கும்
நடு நடுவுல ஆமா நடுவுல கொஞ்ச காலம் அந்த ஏரியால இருக்கக்கூடிய இண்டஸ்ட்ரியலிஸ்டோட கெஸ்ட் ஹவுஸ்ல இருந்தாங்க, கம்பெனியினுடைய கெஸ்ட் ஹவுஸ்ல இருந்தாங்க.
ஆமா
இப்போ அங்கேயும் யாரும் போறது இல்ல, முழுக்க முழுக்க ஸ்டார் ஹோட்டல்ல தான் எல்லாமே.
போறோம். ஆனா புத்ததேவ பட்டாச்சாரியா கட்சி கூட்டம் நடந்தா அங்க அசோக் அசோக் பாபுன்னு ஒருத்தர் வந்து முனிசிபல் அஃபேர்ஸ் மினிஸ்டர் இருந்தார். அவர் வீட்டுல தான் போய் கூழ் சாப்பிடுவார் அல்லது ஓட்ஸ் கஞ்சி சாப்பிடுவார். எனக்கு தெரியும். ஆமா, ஏன்னா அந்த மினிஸ்டருக்கு கீழே தான் நான் செக்ரட்டரியா இருந்தேன். அந்த அசோக் பாபு கீழே தான் செக்ரட்டரியா இருந்தேன். அசோக் பட்டாச்சாரியா அவர் பேரு. ஆஹ் கட்சி கூட்டத்துக்கு வரும்போது சர்க்கியூட் ஹவுஸ்ல தங்கிட்டு அந்த சர்க்கியூட் ஹவுஸ்க்கு பேமெண்ட் கொடுத்துருப்போம். ஏன்னா அவர் முதலமைச்சரா வரல. நான் வந்து ஒரு நாள் அவர்கிட்ட கேட்டேன், நீங்க எப்பயும் முதலமைச்சர் தானே, அப்ப கட்சி கூட்டத்துக்கு வரும்போது எங்க கூட்டத்தையும் நடத்திக்கிட வேண்டியதானே அப்படின்னு. உங்க கூட்டத்தை நடத்திடலாம், நடத்தினாலும் நான் பேமெண்ட் கொடுத்துருவேனாரு. எதுக்கு நீங்க கவர்மெண்ட் மீட்டிங் நடத்துறீங்கல்ல அப்படின்னு. அது நாம்கா வாசா தானே உங்க கூட்டத்தை நடத்துறது, அதனால அதை சாக்கா வச்சு எல்லாம் ரெண்டு கொடுக்கா.
அந்த பர்பஸ் வந்து
அதாவது இன்னைக்கு வந்து இப்படியெல்லாம் ஒரு சிஎம் இருந்தாருன்னு சொன்னா யாரும் நம்ப மாட்டாங்க. எல்லாரும் அப்படி இருந்தாங்கன்னு நான் சொல்ல வரல. சில சிபிஎம் மினிஸ்டர்ஸ் வந்து அந்த கேரக்டர் லூஸ் பண்ணி இருந்தாங்கிறது நிஜம். ஆனா தலைமை சரியா இருந்தது. நாங்கள்லாம் வந்து தைரியமாக நடவடிக்கை எடுத்தது காரணம் என்னன்னா, நடவடிக்கை எடுக்கிறோங்கிறதுக்காக எங்க மேல நடவடிக்கை வராது. நாங்க சரியான முறையில் நடவடிக்கை எடுத்தோம்னா எங்களுக்கு சப்போர்ட் கிடைக்கும். ரெண்டு சிஎம்ஏ அது மாதிரி இருக்கு, சந்தேகம் இல்லை.
ஓகே சார், அந்த எஸ்ஐஆர் தொடர்பாக வரக்கூடிய சர்ச்சைகள் தொடர்ந்துகிட்டே இருக்குது. ஒவ்வொரு நாளும் அதை பத்தியும் கொஞ்ச நேரம் பேச வேண்டிய நிலைமை இருக்கும். அது தவிரவும் நண்பர்கள் வந்து சிலர் அவங்க எதிர்நோக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு வழிகாட்டுதல் தேவை, எஸ்ஐஆர் முழுமையாக அதை பற்றி ஒரு எபிசோடு பேசுங்கன்னு சொல்றாங்க. இடையில ஒரு நாள் வந்து அதையும் பேசலாம் சார்.
பேசலாம் பேசலாம் கண்டிப்பா.
ரொம்ப நன்றி சார். நாளைக்கு தொடர்ந்து பேசுவோம். வணக்கம் சார்.
வணக்கம்ங்க, வணக்கம்.